நம்ம வீடு கட்டுறதுக்கான கான்ட்ராக்டரை சரியாக சூஸ் பண்ணுறது எப்படி? இந்த கேள்வி வீடு கட்ட நினைக்கிற ஒவ்வொருத்தர் மனசுலையும் தொடர்ந்து எழுந்துகிட்டே இருக்கிற ஒரு விஷயம். ஏன்னா இன்றைக்கி இருக்கிற சூழல் அந்த மாதிரி இருக்குது, நம்ம கேட்குற விஷயங்கள் அந்த மாதிரி இருக்குது. இந்த ஒரு விஷயத்தை பற்றி மட்டும் குறிப்பாக இந்த வீடியோவில் பேசலாம்னு நினைக்கிறேன். நண்பர்களுக்கு வணக்கம். நான் ஹனி பில்டர்ஸ்லேருந்து உங்கள் இன்ஜினியர் HoneySenthil பேசிகிட்ருக்கேன். நம்ம வீடு கட்டுறதுக்கான கான்ட்ராக்டரை சூஸ் பண்ணுறது நம்ம வீட்டில் இருக்கிற ஒரு பொண்ணுக்கு மாப்பிள்ளை பார்க்குற மாதிரி. ஏன்னா நம்மளுடைய மகிழ்ச்சியை, மன நிறைவை இன்னொருத்தவங்க கையில் கொடுக்குற மாதிரி. ஸோ இந்த தேர்வு எப்படி இருக்கிறது சரியாக இருக்கும்? ஒரு விஷயத்தை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே think about the end in mind அப்படின்னு சொல்லுவாங்க. இது எப்படி முடியணும், எப்படி சரியாக வரும் அப்படிங்கிறத யோசித்து ஒரு வேலையை ஆரம்பிங்க அப்படின்னு பொதுவாக ஒரு கைட்லைன் சொல்லுவாங்க. நம்ம ஒரு வீட்டு வேலை ஆரம்பிக்கிறதும், ஒரு ஒரு கல்யாண பேச்சு ஆரம்பித்து திருமணம் செய்கிறதும் என்ன பண்ணுறோம், எல்லாம் சரியாக நடக்கும் அப்படிங்கிறதுக்காக அடிப்படை தரவுகளை நம்ம நம்மளால் முடிஞ்ச வரைக்கும் நம்ம எஃபர்ட்டை போட்டு செக் பண்ணுறோம். இவங்க சரியானவங்களா, எப்படி சரியாக வருவாங்களா, இவங்களுடைய பழைய ப்ராஜெக்ட்ஸ் என்ன இருக்குது, எப்படி இருக்குது, அவங்க கொடுக்குற டாக்குமெண்ட்ஸ் எந்த அளவுக்கு தெளிவாக இருக்குது, அதில் இருக்கிற விஷயங்களை நம்ம வாங்குகிற மற்ற கொட்டேஷன்ஸோட கம்பேர் பண்ணி பார்த்து இந்த முடிவுகளை நம்ம எடுக்கிறோம். மாற்றம் ஒன்றே மாறாதது இல்லையா? சூழல் மாற்றம் எப்போவுமே நடக்கும். சூழ்நிலை வந்து ஒரு ஒரு மனிதனுக்குமான சூழல் வந்து நிறைய சேஞ்சஸ் நடக்கும். அவங்களுடைய இமோஷனல், பர்சனல், ஃபினான்ஷியல் பொறுத்து அவங்களுடைய சூழல் மாறும். ஆனால் ஒரு மனிதனுடைய தன்மை அப்படிங்கிறது மாறாது. மாறாதையா மாறாது, மனமும் குணமும் மாறாது அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய கைட்லைன். நம்மளுடைய கான்ட்ராக்டர், நமக்கு வீடு கட்டி கொடுக்குற ஒரு இன்ஜினியர், அவருடைய பொருளாதார சூழல் மோசமானாலும் அவருடைய இன்டென்ஷன், அந்த நோக்கம், அதில் சேஞ்ச் இருக்குமா? பெரும்பாலும் இருக்காது. ஆனால் ஒரு மனிதனை அவனுடைய தன்மை என்ன அப்படின்னு கண்டுபிடிக்கிறது வந்து அவ்வளோ ஈஸியாக அப்படின்னா நிச்சயமாக கிடையாது. அது வந்து ஒரு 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 மிகப்பெரிய கிஃப்ட். நம்மளுடைய இன்ஸ்டிங்க்ட் என்ன சொல்லுதோ, நம்மளுடைய உள்ளுணர்வு என்ன சொல்லுதோ அதுதான் நம்ம பெரும்பாலும் ஃபாலோ பண்ணுறோம். லைஃப்பில் நிறைய நிகழ்வுகளில் ஒரு முடிவெடுக்கிறதுக்கு முன்னாடி நமக்கு என்ன தோணுது, நமக்கு முன்னாடி இருக்கிற தரவுகள் என்ன, அதை பொறுத்து ஒரு கம்பைண்டாக ஒரு டிசிஷன் எடுக்கிறோம். நம்ம மூளையை கூட லெஃப்ட் பிரெயின், ரைட் பிரெயின் பிரிச்சுட்டு ஒன்று ஒன்றும் ஒரு ஒரு சைடில் திங்க் பண்ணணும்னு சொல்லுவாங்க. அதாவது அனாலிட்டிக்கலாக அது நம்பர்ஸ் அடிப்படையில், டாக்குமெண்ட்ஸ் அடிப்படையில் யோசிக்கிறது ஒரு சைடு. இன்னொரு சைடு எந்த அளவுக்கு இமோஷனலாக இவர் கூட நம்ம ட்ராவல் பண்ண முடியும், எது சரியாக வரும், சப்போஸ் ஏதாவது ஒரு சேலஞ்சஸ் வருவோம்னா நாம் எப்படி அவங்ககிட்ட டிஸ்கஸ் பண்ண முடியும் அப்படிங்கிற மாதிரியான சிந்தனைகளும் இருக்கும். இதை ரெண்டும் பேலன்ஸ்டாக நம்ம வந்து ஒரு முடிவை எடுக்கிறோம். புதுசாக வீடு கட்டுற ஒரு நண்பர் அவர் நல்ல நோக்கத்தில் நல்ல எண்ணத்தில் தான் ஒருத்தரை சூஸ் பண்ணுறார். ஆனால் அந்த சூஸ் பண்ணுற விதம் எந்த அடிப்படையில் அவர் ஒரு ஒரு கான்ட்ராக்டரை சூஸ் பண்ணுறாரு அப்படிங்கிறது முக்கியம். எந்த விஷயத்துக்கு அவர் கூடுதல் வெயிட்டேஜ் கொடுத்து அந்த நண்பரை சூஸ் பண்ணுறாரு அப்படிங்கிறத பார்க்கணும். இப்போ உங்கள் கண்ணு முன்னாடி எக்கச்சக்க ஆப்ஷன்ஸ் இருக்குது, நிறைய நண்பர்கள் இருக்காங்க, அவங்க கொடுக்குற கோட் இருக்குது, அதை ஸ்டடி பண்ணுறோம். எல்லாத்தையும் யோசித்தாலும் கடைசி நேரத்தில் ஏதாவது சேலஞ்சஸ் உருவாக வாய்ப்பு இருக்குது. இது சரியாக வரல, நம்ம நினச்சபடி பண்ணலை, ஒன்று சொன்னது ஒன்று பண்ணது ஒன்று, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் மாறி மாறி போயிட்டுருக்கிறத நம்ம பார்க்குறோம். இதை தவிர்க்கிறதுக்கு நாம் என்ன பண்ணலாம் அப்படின்னா, நம்ம கையில் இருக்கிற ஒரு கண்ட்ரோலில் இருக்கிற விஷயங்களை நாம் சரிவர செய்கிறது முக்கியம். ஒன்று, சூஸ் பண்ணுறது வந்து சரியான நபரை சூஸ் பண்ணுறது. சுற்றி சுற்றி அங்கே தான் வந்தாகணும். ஏன்னா அவங்கள எப்படி நம்ம சூஸ் பண்ணுறோம், அதுக்கான ஒரு கைட்லைன்ஸாக நம்ம என்ன வச்சுக்கிறோம் அப்படிங்கிறத பார்க்கணும். ஏன்னா பல முறை சொன்ன விஷயத்தை திரும்பவும் சொல்ல விரும்புகிறேன். வள்ளுவருடைய கைட்லைன் வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லானது நமக்கு. தேரான் தெளிவும் தெளிந்தான் கண் ஐயுறவும் தீரா இடும்பை தருங்கிறார். முடியவே முடியாத தொல்லைகளை தரக்கூடிய விஷயம் என்னென்ன அப்படின்னா ரெண்டு. தேரான் தெளிவு, சரியில்லாத ஒருத்தரை நம்ம நம்பி ஒரு வேலையை கொடுக்கிறது. தெளிந்தான் கண் ஐயுறுதல், இவர் சரியா பண்ணுவார்னு நம்பி ஒருத்தர்கிட்ட வேலையை கொடுத்துட்டு சரியா பண்ணுவாரா, இது என்ன ஆகுமோ ஏதாகுமோ அப்படின்னு பதட்டத்தில் இருக்கிறது. ஆனால் இந்த ஜட்ஜ்மெண்ட்டு நூறு சதவீதம் எப்பவுமே எல்லாருக்கும் சரியா இருக்குமா அப்படின்னா இல்லை. பட் நாம் எந்த அடிப்படையில் அவங்கள சூஸ் பண்ணுறோம், அதுக்கான தரவுகளை என்ன பார்க்குறோம், நம்ம உள்ளுணர்வு என்ன சொல்லுது, இந்த விஷயங்களை பொறுத்து நாம் கூடுதல் ஸ்க்ரூட்டினி இருக்கும்போது கூடுதலாக நம்ம அதை அந்த முடிவெடுக்கிற தன்மையில் நம்ம கூடுதலாக எஃபர்ட் போடும்போது இது சரியாக வரும் அப்படின்னு நான் நம்புகிறேன். ஒரு அரேஞ்சு மேரேஜில் அந்த கப்பல் வந்து எப்படி தொடர்ந்து அவங்க வாழ்க்கையை கொண்டு போகிறாங்க அப்படிங்கிறது எதை பொறுத்து அமையுது அப்படின்னா, அவங்க ரெண்டு பேருக்கு நடுவில் இருக்கக்கூடிய உறவு நிலை எப்படி இருக்குது. அவங்க கல்யாணம் பண்ணும்போது அவங்க ஒரு ஒருத்தரை பற்றின எதிர்பார்ப்பு ஒன்று இருக்கும். அந்த பயணத்தில் சின்ன சின்ன சேலஞ்சஸ் உருவாகலாம்.
ஒரு கட்டத்துக்கு அப்புறம் நமக்கு குழந்தைகள் ஆயிட்டாங்க, நம்மளால் வந்துட்டு இதை குழந்தைகளுக்காக கண்டினியூ பண்ணணும், பரவாயில்ல சுற்றி இருக்கிற மற்றதோட கம்பேர் பண்ணும்போது இந்த விஷயம் பரவாயில்ல அப்படின்னு ஒரு அட்ஜஸ்ட் பண்ணிட்டு இந்த வாழ்க்கையை கடத்திட்டு போகிற விஷயம் நம்மில் பெரும்பாலானோருக்கு இருக்குது. சில பேர் வேறு விதமான டிசிஷன்ஸ் எடுக்கிறாங்க. இதில் எதுவும் சரி தப்பு அப்படிங்கிறதுக்குள்ளே போக விரும்பலை. பட் இந்த பயணம், இந்த ஜேர்னியை வந்து நம்ம கம்ஃபர்டபுளாக வச்சுக்கிறது நம்ம கையிலையும் இருக்குது அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். நம்ம கண்ட்ரோல் எங்கே இருக்குது? ஒரு ஹவுஸ் ஓனராக யோசிச்சு பார்க்கும்போது முதல்ல டிசிஷன், யாரை வச்சு பண்ணுறது அப்படிங்கிற டிசிஷன். அங்கே அந்த பகுதியில் நம்மளுடைய கவனம், நேரம், எஃபர்ட் எல்லாத்தையும் போட்டு நிறைய திங்க் பண்ணி ஒரு டிசிஷன் எடுக்கணும். நம்பர் ஒன். நம்பர் ரெண்டு, அந்த ப்ராசஸில் ஒரு ஒரு ஸ்டேஜ்லையும் நம்மளுடைய இன்வால்மெண்ட் இருக்கிறத உறுதி பண்ணணும். ஏதாவது ஒரு விஷயம் வந்து நம்ம நினைக்கிற மாதிரி நடக்கலை, ஒரு சேலஞ்ச் இருக்குது, இது சரியாக வருமா என்னன்னு தெரியலன்னா உடனடியாக அங்கே வந்து நாம் அந்த பாயிண்ட்டை டிஸ்கஸ் பண்ணி அதை க்ளோஸ் பண்ணணும். ஏன்னா நாம் நமக்கு லைஃப்பில் எது கிடைக்கும் அப்படின்னா நம்ம எதுக்கெல்லாம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறோமோ அதுதான் நம்ம லைஃப்பில் கிடைக்கும். நம்ம எதுக்கு ஆசைப்படுறோமோ அது கிடைக்காது. நாம் எதுக்கெல்லாம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறோமோ அதுதான் கிடைக்கும். இது ஒரு ஹவுஸ் ஓனராகவும் சரி, ஒரு வீடு கட்டி கொடுக்கக்கூடிய ஒரு கான்ட்ராக்டரை யோசிச்சு பார்த்தாலும் நம்ம அந்த ப்ராசஸில் எங்கேயாவது ஒரு இடத்துல ஒரு ஒரு சரியாக போகாத மாதிரி எண்ணம் வரும்போது சரி பரவாயில்ல பார்த்துக்கலாம், இந்த தடவை பார்ப்போம் அப்படிங்கிற மாதிரியான சிந்தனையில் நாம் அதை விட்டுட்டு விட்டுட்டு போனோம் அப்படின்னா அது மவுண்ட் ஆகிட்டே போகும் அப்படிங்கிறது தான் இயல்பு. இது இப்படி பேசினா இது ஒரு என்லெஸ் டாபிக் தான் இது. நான் ஒரு ஒரு கன்க்ளூசிவாக சொல்லணும் அப்படின்னா நான் நினைக்கிற ரொம்ப ரொம்ப சாதாரணமான விஷயம், ஒவ்வொரு மனிதனுடைய அந்த இன்டென்ஷன் எப்படி இருக்குது அப்படிங்கிறது தான். அந்த குணம், தன்மை, சூழ்நிலை மாறக்கூடியது, ஆனால் மனிதனுடைய தன்மை அப்படிங்கிறது மாறாதது. ஸோ நம்மளுடைய வீடு கட்டி கொடுக்கக்கூடிய அந்த இன்ஜினியர், கான்ட்ராக்டர், மேஸ்திரி யாராக இருந்தாலும் அவங்களுடைய தன்மையை நம்ம எந்த அளவுக்கு ஜட்ஜ் பண்ண முடியும் அப்படிங்கிறது வேற எந்த எக்ஸ்டர்னல் ஃபேக்டர்ஸ் வந்தாலும் நமக்கு வந்து பெரிய அளவில் பாதிப்பு இல்லாமல் அதை நம்ம கம்ப்ளீட் பண்ண நமக்கு உதவியாக இருக்கும்னு நினைக்கிறேன். இது எப்படி பண்ணுறது அப்படிங்கிறது எனக்கு தெரியல. நம்மளுடைய அனுபவம், நம்ம கூட இருக்கிறவங்க, அவங்க சொல்கிற விஷயம், நம்மளுடைய உள்ளுணர்வு, நம்ம பார்க்குற பேசுகிற விஷயம், நம்மளுடைய இது எல்லாம், இதை தாண்டி நம்ம செஞ்ச நல்ல விஷயம் அதோடைய ரிஃப்ளெக்ஷனாகவோ இதை பார்க்கலாம். ஸோ உங்களுடைய வீடு கட்டுற அந்த ப்ராசஸ் ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக சிறப்பாக அமையட்டும்.
அதில் ஆரம்ப கட்டத்தில் உங்களுடைய கவனம் கூடுதலாக இருக்கட்டும். அந்த ப்ராசஸில் ஒரு ஒரு ஸ்டேஜ்லேயும் உங்களுடைய மனசில் இருக்கிற விஷயங்களை வெளிப்படுத்துங்க, கேளுங்க, சரியாக வரும். ஏதாவது ஒரு இடத்துல கான்ஃப்ளிக்ட் உருவாகுது அப்படின்னா இந்த ஒரு கேள்விக்கு நீங்கள் பதில் யோசிச்சு பாருங்கள். அவங்களுடைய நோக்கம், இன்டென்ஷன் சரியாக இருக்கா? அவங்க இந்த வேலையை பண்ணி கொடுக்கணும்னு நினைக்கிறாங்களா? உங்கள் கனவு வீடு நீங்கள் நினச்சபடி சிறப்பாக வர என்னுடைய அன்பான வாழ்த்துக்கள். Thank you so much for வாட்சிங் the video. உங்கள் நண்பர்கள் யாரேனும் வீடு கட்டுற அந்த எண்ணத்தில் ப்ராசஸில் இருக்காங்கன்னா please do share with them. அவங்களுக்கு இன்னொரு பர்ஸ்பெக்டிவை இந்த வீடியோ கொடுக்கட்டும். Thank you.